இன்றைய தியானம். திரும்பும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை விடுவியும், உம்முடைய கிருபையின் நிமித்தம் என்னை ரட்சியும். சங்கீதம் 6:4. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தாவீது இந்த வசனத்தில் கர்த்தரிடத்திலே திரும்பும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை விடுவியும், அதாவது என் பக்கமா நீங்க திரும்புங்கப்பா, என் ஆத்துமாவை நீங்க விடுவீங்கப்பா. நான் ரொம்ப வியாகுலத்தில் இருக்கிறேன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், கவலையோடு இருக்கிறேன், திரும்புங்கப்பா என் பக்கம், என் ஆத்துமாவை விடுவீங்கப்பா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாவீதை போல அடிக்கடி நாமும் கூட நம்ம எல்லாருமே இப்படி ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறோம். என் ஆத்துமா மிகவும் வியாகுலப்படுகிறதப்பா, எதுவரைக்கும் நீங்க இறங்காதிருப்பீங்கன்னு முந்தின வசனத்துல சொல்றாரு. திரும்புங்க கர்த்தாவே, என் ஆத்துமாவை விடுவீங்க கர்த்தாவே, உங்க கிருபையின் நிமித்தம் என்னை ரட்சியும் கர்த்தாவே. இந்த ஜெபத்தை இன்னைக்கு நம்ம ஏறெடுக்க போகிறோம். என் பக்கமா திரும்புங்க, என் குடும்பத்தின் பக்கமாய், என் பிள்ளைகள் பக்கமாய், என் பக்கமாய் தயவு செய்து திரும்பும் கர்த்தாவே, என்ன தயவு செய்து விடுவீங்க கர்த்தாவே, என்னை ரட்சிங்க கர்த்தாவே, திரும்புங்க கர்த்தாவே, என் பக்கமா திரும்பி பாருங்க ஆண்டவரே. கண்ணீரோடு இந்த காலையில இந்த வார்த்தையை கேட்கிற தாயே, தகப்பனே, சகோதரனே, சகோதரியே, தாவீதை போல கூப்பிடுங்க, அவர் உங்க பக்கமா திரும்புவார். 80ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதுகிறான், சேனைகளின் தேவனே திரும்பி வாரும், வானத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து இந்த திராட்சை செடியை விசாரித்து அருளும். சேனைகளின் தேவனே நீங்க திரும்பி வாரும் அப்பா, வானத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும் அப்பா. சங்கீதக்காரன் பாடுகிறான். நாமும் கூட ராஜாதி ராஜாவை நோக்கி பார்த்து, கர்த்தாதி கர்த்தரை நோக்கி பார்த்து, தேவாதி தேவனை நோக்கி பார்த்து, சேனைகளின் கர்த்தரை நோக்கி பார்த்து, தேவனே திரும்பி வாரும், என்னை கண்ணோக்கி பாரும், இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும். அப்படி கூப்பிடுவோம் பிரியமானவர்களே. கர்த்தர் நம்ம பக்கம் திரும்புவார், நம்மளை விசாரிப்பார். 90ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்திலும் கூட மோசே இப்படியாய் சொல்கிறார், கர்த்தாவே திரும்பி வாரும், எது வரைக்கும் கோபமாய் இருப்பீர், உமது அடியாருக்காக பரிதபியும் என்று மோசே ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். என்ன சொல்லி ஜெபிக்கிறார்? திரும்பி வாரும் கர்த்தாவே.
எது வரைக்கும் நீங்க கோபமா இருப்பீங்க? நாங்க தப்பு பண்ணிட்டு தான். இஸ்ரவேல் ஜனங்களை விட இன்றைக்கு அதிகமாக ஆவிக்குரிய இஸ்ரவேலர், பெந்தகோஸ்தே சபையில் இருக்கிறவர்கள் என்று சொல்லுகிற நாம கூட அந்த இஸ்ரவேல் ஜனங்களை விட கேடு கெட்ட நிலையில கர்த்தரை மனநோக செய்து அவருக்கு விரோதமா பேசி உலகம் 50 கர்த்தர் 50ன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனாலும் இன்றைக்கு உரிய வசனம் நம்மளை ஆண்டவர் பக்கமா திருப்புகிற ஒரு வசனம். திரும்பி வாரும். எது வரைக்கும் நீங்க எங்க மேல கோபமா இருப்பீங்க? உமது அடியாருக்காக பரிதவியும், பரிதவியும். எங்களை கைவிட்டுறாதீங்க, எங்க பக்கமா திரும்புங்க, எங்களை நோக்கி பாருங்க. மல்கியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலும் கூட நாம் இப்படியாய் வாசிக்கிறோம். நீங்கள் உங்கள் பிதாக்களின் நாட்கள் தொடங்கி என் கட்டளைகளை கை கொள்ளாமல் அவைகளை விட்டு விலகி போனீர்கள். கர்த்தர் தீர்க்கதரிசியின் மூலமாய் நமக்கு சொல்லுகிறார், என்னிடத்துக்கு திரும்புங்கள், அப்பொழுது உங்களிடத்திற்கு திரும்புவேன் என்று சேனைகள் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் அப்படி சொல்றாரு. ஆனா அந்த ஜனம் என்ன சொல்றாங்களா? நாங்கள் எந்த விஷயத்தில் திரும்ப வேண்டும் என்கிறீர்கள். கர்த்தர் சொல்றாரு, என் கட்டளைகளை கை கொள்ளல, அவைகளை விட்டு விலகி போனீங்க, என்னிடத்துக்கு திரும்புங்க. நீங்க என் பக்கம் திரும்புனீங்கன்னா நான் உங்களிடத்துக்கு திரும்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, திரும்பும் கர்த்தாவே என்ன நாம கூப்பிடுறோம். ஆனா மல்கியா 3:7 கர்த்தர் சொல்றாரு, என்னிடத்துக்கு திரும்புங்க, நான் உங்க பக்கமா திரும்பி உங்க சத்தத்துக்கு செவி கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பேன், உங்களை ரட்சிப்பேன், உங்களை விடுவிப்பேன், உங்களை நிர்மூலமாக்க மாட்டேன். 17ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்திலும் கூட தாவீது எழுதும் பொழுது, கர்த்தாவே நீர் எழுந்திருந்து அவனுக்கு எதிரிட்டு அவனை மடங்கடியும், கர்த்தாவே என் ஆத்துமாவை துன்மார்க்கருடைய கைக்கு உம்முடைய பட்டயத்தினால் தப்புவியும். என் சத்துருக்கள் என்னை எந்த அளவுக்கு நோகடிக்கணுமோ அந்த அளவு செய்யறாங்க. ஆனா அப்பா நீங்க எழுந்திருந்து அந்த சத்துருக்கு எதிரிட்டு அவனை மடங்கடிங்க. கர்த்தாவே என் ஆத்துமாவை துன்மார்க்கருடைய கைக்கு உம்முடைய பட்டயத்தினால தப்புவியும் என்று கேட்கிறான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தரிடத்துல இப்படி நம்ம ஜெபிக்க போகிறோம். இன்னைக்கு 116ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்திலும் 8ஆம் வசனத்திலும் கூட சங்கீதக்காரன் எழுதும் பொழுது, அப்பொழுது நான் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும் என்று கெஞ்சினேன். 116:8 பாருங்க. என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறலுக்கும் தப்புவித்தீர். நான் கூப்பிட்ட தப்புவித்தார். எந்த நெருக்கத்தில் இருந்தாலும் சரி, நம்ம அவரை நோக்கி கூப்பிட்டா நம்ம பக்கம் திரும்புவார், நம்மளை விடுவிப்பார், நம்மளை ரட்சிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சங்கீதம் 6:4 தாவீது சொன்ன வார்த்தை நாங்களும் சொல்லுகிறோம். திரும்பும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை விடுவியும். எங்க பக்கமா திரும்பும், எங்க மேல கோபமா இராதே, எங்க மேல இரக்கமா இருங்க, எங்க மேல, எங்க குடும்பத்தின் மேல, எங்க பிள்ளைங்க மேல எங்களுடைய பாவத்தை நினையாதிரும், கோபமா இராதேயும், எங்களை விடுவியும் அப்பா, எங்களை தூக்கி எடும் அப்பா, எங்களை ரட்சியும் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கண்ணீரோடு நாங்கள் கேட்கிறோம்ப்பா, எல்லா இக்கட்டுக்கும் நீங்களாக்கி எங்களை ரட்சித்து ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் உளையான சேற்றிலிருந்தும் வியாதியிலிருந்தும் எங்களை விடுவித்து எங்களை ரட்சியும் என்று கேட்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.